இதுலேருந்து வெளியே வர்றது, மன வாழ்க்கையில் பிரிவு ஏற்படுறது, இது நிறைய நடக்கும். குலதெய்வம் தான் லவ் மேரேஜ் நடக்கும். குலதெய்வத்தை மறந்தவங்க வீட்டில் தான் எல்லாமே இருக்கும். இந்த மதம் மாறுறவங்க நீங்கள் அத்தனை பேருடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குலதெய்வ பூஜை பண்ணாதவங்களாக இருப்பாங்க, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாதவங்களாக இருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்டவங்க தான் மதம் மாறி இன்னொரு மதத்துக்கு போகும். ஸோ குலதெய்வன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாகும். நீங்கள் வாழ்க்கையில் வசதியாக நல்லா வாழணும்னா குலதெய்வன்றது ரொம்ப முக்கியம். இதில் வந்து நிறைய பேருக்கு குலதெய்வம் என்னன்னு தெரியல, இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறாங்க. இது வந்து ஒரு சாதாரண விஷயந்தான் எல்லாருக்கும். என்ன கடையில் போனீங்கன்னா எலுமிச்சம்பழம் 3 எலுமிச்சம்பழம் வாங்கணும். அது எலுமிச்சம்பழத்தில் கொடி எலுமிச்சைன்னு ஒன்று இருக்குது. அந்த கொடி எலுமிச்சைன்னா அந்த காம்பு பக்கம் வந்து உப்பலாக இருக்கும், அதுக்கு பேர் தான் கொடி எலுமிச்சைன்னு. அந்த கொடி எலுமிச்சை 3 வாங்கிக்கணும். வாங்கின்னு வந்து நேராக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற உக்ர தெய்வங்கள், உக்ர